இவங்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 8, டிசம்பர் 9, டிசம்பர் 11 இந்த 3 நாட்களும் நாங்கள் இலக்கியவாதிகள் மிக சிறப்பாக கொண்டாடுகிற நாட்கள் வேலூரில். டிசம்பர் 8, டிசம்பர் 9, டிசம்பர் 11 இந்த மூன்றினுடைய பெருமைகளை நான் இந்த பதிவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனது வேலூர் குரல் என்கிற யூடியூப் சேனலில் நாம் பேசுகிற தமிழ் பேசினால் அது பிரெஞ்சோ இல்லை கொரியன் லாங்குவேஜிலே வருகிறது. வீடியோக்கள் அனுப்பிவிட்டு யாருமே நமக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கலையேன்னு வேதனைப்பட்டு இருப்போம். ஆனால் அவங்க பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் உங்கள் வீடியோ எல்லாமே பிரெஞ்சு மொழியிலேயோ கொரியோ மொழியிலையோ அது வருதே தவிர தமிழில் வரல சார்ன்றாங்க. நாம் என்ன செய்ய முடியும்? வேலூர் குரல் யூடியூப் சேனலில் வீடியோ பதிவு பண்ண முடியல. என்னுடைய தமிழ் பாலார் யூடியூப் சேனலில் தமிழ் பாலார் யூடியூப் சேனல் ஏதோ ஒரு சில சிரமங்களால் அதிலும் பதிவுகள் போட முடியவில்லை. நான் ஏற்கனவே ஆரம்பித்து வைத்திருக்கிற வெள்ளூர் ஃபோர்ட் என்கிற எனது வலைதளத்திலே இந்த பதிவை உங்களோடு மேற்கொள்கிறேன். டிசம்பர் 8 வேலூர் விஐடி வேந்தர் திரு ஜி விஸ்வநாதன் அவர்களுடைய பிறந்த நாள். கடந்த 25 ஆண்டுகள் அல்லது 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவரது பிறந்தநாள் விழாக்களிலே கலந்து கொண்டு விழாக்களிலும் கலந்து கொண்டிருக்கிறோம். அவரை பற்றி நாங்கள் விடாமல் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடங்களிலெல்லாம் உழைத்தால் உயரலாம் என்று நாங்கள் பில்கேட்ஸையோ ஒபாமாவையோ உதாரணம் காட்டுவதை விட நாங்கள் வேலூரிலே உழைத்து உயர்ந்து சிறுவயதிலே லட்சிய கனவுகளை சுமந்து வந்து சிறகுகள் அடித்து இந்த சிந்தனை வானத்திலே பறந்து இன்று வெற்றி கொடி நாட்டி வருகின்ற வேலூரின் 2 சிகரங்கள், ஒன்று வேலூர் தங்க கோயில் கொடுத்த சக்தி அம்மா, இன்னொன்று வேலூர் விஐடியினுடைய வேந்தர். இதை நான் பல மேடைகளிலே, கல்லூரி மேடைகளிலே, பள்ளி இலக்கிய ரோட்டரி லைன்ஸ் சங்க கூட்டங்களிலே தவறாமல் இதை பதிவு செய்து வருகிறேன். வேந்தரை பற்றிய கவிதையை நாம் ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளிலே கவிதை வாசிக்கின்றோம். ஆனால் அவரது பார்வைக்கு இதுவரை ஒரு கவிதையோ அல்லது நாம் பேசுகிற பேச்சோ எதுவுமே பார்வைக்கு போனதாக எனக்கு தெரியவில்லை. தொடர்புடையவர்களிடத்திலே அனுப்பியும் கூட அது ஏனோ வேந்தருடைய பார்வைக்கு நமது கவிதைகளோ பேச்சுக்களோ போய் சேருவதில்லை என்பது எனக்கு ரொம்ப கொஞ்சம் அதில் சற்று மனவேதனை தான். இருந்தாலும் கூட நாங்கள் விடாமல் எந்த சிபார்சும் வேந்தரிடத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததில்லை, அன்பை தவிர. அவரும் எங்களுக்கு அன்பை வாரி கொடுத்திருக்கிறார். அன்பை மட்டுமே நாங்கள் வாரி அவரிடத்திலே பெற்று வந்திருக்கிறோம். கிருபானந்த வாரி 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 அருளை கொடுத்த வாரியார் தாசனா, வாரியாருடைய பெயரை வைத்துக்கொண்டு வாரியார் தாசனாக நம்ம புகழை பாடினாலும் இந்த மண்ணுக்கு புகழ் சேர்த்த மகாராஜா என்று அவரை நான் புகழ்ந்து வருவேன். அதே மாதிரி இந்த வேலூர் மண்ணிலே பிறந்து பக்கத்திலே குடியாத்தம் என்கிற சிறிய கிராமம், கொத்தக்குப்பம் என்கிற ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்திற்கு தெரிந்திருக்காது ஒரு சர்வதேச புகழ்பெற்ற ஒரு கல்வி நிறுவனத்தை இந்த ஊரிலே பிறக்கின்ற ஒரு குழந்தை உருவாக்கப் போகிறது என்று அப்போது யாருக்குமே தெரியாது. அது ஒரு சின்ன கிராமம், விவசாய குடும்பம், படிப்பதற்கு வசதி இல்லை. திண்ணை பள்ளிக்கூடத்திலே படித்தார். பிறகு ஒரு சிறிய பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து 5ஆம் வகுப்பு படித்தார். அங்கிருந்து குடியாத்தத்திற்கு 5 கிலோமீட்டர் தினசரி நடந்து வந்து அங்கே படித்தார். அங்கே படிப்பகம் இருந்ததினாலே அவர் படிப்பகம் செல்கிற பழக்கத்தை செய்தித்தாள்கள் வாசிக்கிற பழக்கத்தை அவர் 6ஆம் வகுப்பிலிருந்தே தொடர்ந்திருக்கிறார் என்பது அவர் வரலாறு சொல்கிறது. அவரே பல கூட்டங்களை சொல்லியிருக்கிறார். நான் ஒரு விவசாயி என்பதிலே பெருமை என்று சொல்லியிருக்கிறார். அவர் தந்தையோடு சேர்ந்து விவசாயம் செய்ததையும் இன்றைக்கும் பெருமையாக சொல்லி வருகிறார். ஆனால் அவர் உயர்ந்ததுக்கு காரணம் என்ன? லட்சிய வெறி. சிறு வயதிலே அவர் பியூசி இன்டர்மீடியட் என்கிற கோர்ஸை நாங்கள் படித்த வேலூர் ஊரிஸ் கல்லூரியில் இன்டர்மீடியட் படித்தார். லயோலா காலேஜில் பிஏ எம்ஏ. அப்போ வேலூரில் காலேஜில் பிஏ டிகிரி கிடையாது. டிகிரி இல்லாத காலேஜ் என்று கூட எங்கள் வேலூருக்கு ஒரு பெயர். நீரோடா பாலாறு, டிகிரி இல்லாத காலேஜு, அரசன் இல்லாத கோட்டையெல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ ஊரிஸ் காலேஜ் ரொம்ப கிராண்ட் ஆயிடுச்சு. அப்போ ஒரு பிஏ எம்ஏ லயோலா படித்து அப்புறம் லா காலேஜில் பிஎல் முடித்தார் என்பதெல்லாம் வரலாறு. சிறு வயதிலே அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு எம்பி ஆனவர். சிறு வயதில் 26 வயதிலே எம்பி ஆன இளம் வயது எம்பி, சர்வதேச நாடுகள் பலவற்றை சுற்றி வந்தவர். ஆனாலும் அவர் இதயத்தில் ஒரு ஏக்கம், உயர்கல்வி இந்த மாணவர்கள் கிடைக்கவில்லை, கல்வி ஒன்று மட்டுமே இந்த சமுதாயத்தை உயர்த்தும் என்று சுவாமி விவேகானந்தர் கண்ட கனவு இவருக்கும் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த கனவு எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் அந்த கனவை நிறைவேற்றுகிற பாக்கியம் விவேகானந்தருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஐயா விஸ்வநாதன் அவர்களை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டார். முதலிலே சாதாரண வெள்ளூர் என்ஜினியரிங் காலேஜிலே ஒரு 184 மாணவர்களோடு ஆரம்பித்த இன்றைய விஐடி 80,000 மாணவர்களுக்கு மேலாக கல்வி பயில்கிறார்கள் என்பதும், 4 இடங்களிலே போபால், அங்கே ஹைதராபாத்தில் அமராவதி, சென்னை, வேலூர் கேம்பஸில் 4 இடத்துல விஐடி மிக சிறப்பாக பெங்களூர் இயங்க போகிறது. ஆக நல்ல அளவிலே உயர்ந்த அளவிலே இங்கே பிளேஸ்மெண்ட் இருக்குது. மாணவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து, இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து, சர்வதேச நாடுகள் 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இங்கே மாணவர்கள் படிக்கிறார்கள். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விஐடி சாம்ராஜ்யத்தை ஏதோ சிக்காகோவுக்கு போகணுமோ, சான் பிரான்சிஸ்கோ போகணுமோ, நியூயார்க்குக்கு போகணுமோ, இல்லை ஜப்பான்கிட்ட ஜப்பான் நகர டோக்கியோவுக்கு உள்ளே போகிறோமோன்ற ஒரு பிரமிப்பு வரும். அந்த கட்டிடங்கள் ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்க கூட கஷ்டப்படுற இந்த இப்போ விலைவாசி உயர்விலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகைகள், அவர் எப்படி இதை கட்டினார், எப்படி இதையெல்லாம் கட்டி காப்பாற்றி இந்த மாணவர்களுக்கு உயர்ந்த கல்வி கொடுக்கின்ற லட்சியத்தை நிறைவேற்றி வருகிறார் என்பதெல்லாம் மிகப்பெரிய கனவாக, அதாவது இன்றைய சமுதாயம் அதை போய் பார்க்கணும். விஐடிக்குள்ளே அந்த பில்டிங்ஸ் போய் பார்க்கணும். இது யார் கட்டினாங்க, இது எப்படி சாத்தியமானது, ஏன் அவரால் மட்டும் முடிந்தது என்று ஒவ்வொரு இளைஞனும் நினைத்து விஐடி வேந்தரை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக தான் இதை சொல்கிறேன், தவறாக சொல்லவில்லை. ஒவ்வொருவரும் விஐடிக்குள்ளே செல்கிற போது அடடா ஒரு சர்வதேச நாட்டுக்குள் வந்துவிட்டோமோ என்கிற அந்த உணர்வு வருகிறதா இல்லை என்ற பாருங்கள். இதை செய்தவர் தமிழன், வேலூரில் பிறந்த ஒருவர் செய்திருக்கிறார். சர்வதேச நாடுகளிலிருந்து இந்த நம்ம வேலூருக்கு வந்து படிக்கிறார்கள். நம்ம வேலூர்லேருந்து சர்வதேச நாடுகளுக்கு சென்று படித்த காலம் போய் உலக நாடுகளிலிருந்தெல்லாம் மாணவர்கள் வேலூர் நோக்கி வந்து படிக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இதற்கு காரணம் யார்? இது எப்படி அவருக்கு சாத்தியமானது? அவருடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தன்னை நம்பி அது முடியும், என்னால் இது முடியும் என்று அவர் நினைத்தார். சாதாரண ஒரு இன்டர்மீடியட் வேலூர் ஊரிஸ் கல்லூரியில் படித்த ஒரு மாணவன், ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த மாணவன், இன்று சர்வதேச அளவிலே மிகப்பெரிய கல்வி வேந்தராக 2, 3 வெளிநாடுகளிலே டாக்டர் பட்டம் வாங்குகிற அளவிற்கு வெளிநாடுகளிலே 30 ஆண்டுகள் அவர் எம்பியாக இருந்து, எம்எல்ஏ இருந்து, அமைச்சராக இருந்து மீண்டும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு எம்பிஏ வெளிநாடுகளிலே போய் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அவர் வெளிநாடுகளில் மாணவனாக 3 மாதம் படித்தார் என்பதெல்லாம் இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அதனாலே அவருக்கு இன்றைய பிறந்த நாளிலே அவருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நம்ம பெருமைப்படுகிறோம். 8 அவரது பிறந்தநாள். 9 வேலூர் சிஎம்சிக்கு என்னுடைய நிறுவனர் சிஎம்சியை கொடுத்திருந்த சிறிய கிராமமான வேலூரை சர்வதேச நகரமாக மாக்கிய ஐடாஸ் கட்டனுடைய பிறந்தநாள். டிசம்பர் 11 எட்டயபுரத்து எரிமலை கவிஞர் மகாகவி பாரதியினுடைய பிறந்தநாள். இன்னொன்றும் சொல்லப்போனால் இதே டிசம்பர் 14 வேந்தனுடைய வாழ்க்கை துணைநலம் திருமதி அன்னை ராஜேஸ்வரி மறைந்த நாள். ஆக இந்த 4 நாட்களும் வேலூர் மக்களுக்கு, குறிப்பாக இலக்கியவாதிகள் இதை நினைவுபடுத்தி மறக்காமல் கொண்டாடி வருகிறோம். அதனால் வேந்தர் அவர்களுக்கு இந்த கவிதை போய் சேர வேண்டும் என்பதற்காக அல்ல, அவரது நிறுவனத்திலே அவர் மதித்து அவரால் அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட நமது அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் அங்கே அண்ணா சிலையை வைத்து, மார்பளவு சிலையை வைத்து அண்ணா அரங்கம் என்று வைத்திருக்கிறார். 1500 மாணவர்கள் அமர்ந்து அங்கே அந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கலாம். அப்படி வேலூரில் விஐடியும் வேலூரில் நம்பர் 1 நாளிதழான தினத்தந்தியும் இணைந்து நடத்திய வெற்றி நிச்சயம் என்ற நிகழ்ச்சியிலே வேந்தர் அவர்களுக்கு நாங்கள் அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்களை அன்றே சொல்லிவிட்டோம். அதனுடைய கவிதை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது அண்ணா, பேரறிஞர் அண்ணா என்ற மூன்றெழுத்தால் அண்ணா நீங்கள் வேந்தர் அவர்களே, அண்ணா நீங்கள் அறிமுக அரசியலில் அறிமுகம். அண்ணா பேரறிஞர் அண்ணா என்ற மூன்றெழுத்தால் அண்ணா உங்கள் அரசியலுக்கு ஆரம்பம். எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்தால் அண்ணா, அண்ணன் என்றால் இங்கே நாங்கள் விஐடி வேந்தரை சொல்கிறோம். மக்கள் தலையும் என்ற எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்தால் அண்ணா நீங்கள் விஐடிக்கு அஸ்திவாரம் போட்டீர்கள். ஆக விஐடியின் வரவுக்கு அஸ்திவாரம் அந்த மூன்றெழுத்து எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து. வேலூர் என்ற அந்த மூன்றெழுத்தை உலக அளவில் கொண்டு சென்ற பெருமை ஜிவி என்ற இரண்டெழுத்துக்கு சொந்தம். நாளை மூன்றெழுத்து சிஎம்சி நிறுவிய ஐடா என்கிற ஈரெழுத்து பிறந்த நாள். ஆக உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்கிறோம். அனைவருக்கும் உயர்கல்வி என்பது உனது முழக்கம். பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும், பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்பது மகாகவி பாரதி கனவு. எல்லோரும் என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றவர் சொல்ல நான் என்னைக்கு கேட்கிறது, அப்படி கேட்கிற இன்பம் என்று எனக்கு கிடைக்கும் என்று நினைத்த ஒரு உத்தமமான கவிஞர் தமிழ்நாட்டில் பிறந்தார் இல்லையா பாரதிதாசன். பாவேந்தன் பாரதிதாசன் சொல்றார், என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று உயர்ந்தார் என்று. அவர் உயர்ந்த இவருக்கு என்ன சார்? ஆனால் எல்லோரும் உயர வேண்டும் என்று நினைத்த உத்தமமான கவிஞர்கள் நம்ம மண்ணிலே வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். ஆக அனைவருக்கும் உயர்கல்வி என்கிற முழக்கத்தை முன்வைத்து நீங்கள் எங்களை முன்னேறி வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வேந்தர் என்றவுடன் சேர சோழ பாண்டியர்கள் நினைவுக்கு வருவார்கள். இப்போதெல்லாம் வேந்தர் என்றவுடன் நமக்கு விஐடி வேந்தரே நம் கண்முன் நிற்கிறார். கொத்த குடும்பம் தந்த கொத்த குப்பம் என் தந்த கல்வி கோவே, ராஜம்மாவின் ராஜாவே, கோவிந்தசாமி உலகுக்கு கொடையாய் கொடுத்த கொள்கை சூரியனே, உனக்கு டிசம்பர் 8 பிறந்த நாள். எல்லோர் சார்பிலும் உனக்கு வாழ்த்துக்கள். உன் உயர்கல்வி வெற்றி பெற்றிருக்கிறது. உயர்கல்வி கனவு வெற்றி பெற்று வருகிறது. உன் உயர்வை காண உன் பெற்றோர் அருகில் இல்லை என்றாலும், உன் உயர்வை கண்டு மகிழ உன் பெற்றோர்கள் அருகில் இல்லை என்றாலும், இன்றைக்கு இந்த ஊரே உன்னை கொண்டாடி மகிழ்கிறது. அது போதும். உன்னுடைய வாழ்க்கை துணை நிலம் அதோ அருகிலே விஐடி அண்ணா அரங்கிற்கு அருகிலே சிலையாய் நின்று உனது சிறப்பை பார்த்து கைதட்டி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ஊக்கமது கைவிடல் என்று நீ எங்களுக்கு கலங்கரை விளக்கமாக விளங்கி கொண்டிருக்கிறார். பாராட்டுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் நீங்கள். இன்று வானமே எல்லை இல்லை, அதற்கு மேலும் என் புகழ்கொடி பறக்கும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்கும் என்கிற வாலியின் வரிகளுக்கு சரியான உதாரணம் நீங்கள்தான். காலையிலே காஃபி கனடாவில், மத்திய சாப்பாடு மாஸ்கோவில், இரவு டிஃபனோ இந்தோனேஷியாவில், மறுநாள் காலை காபி சீனாவில், இரவு டிஃபனோ புதுடில்லி மயூராவில், மறுநாள் விடியற் காலை வேலூரில். விடிந்தவுடன் வேலூர் மற்றும் அருகிருக்கும் உறவுகளின் விழாக்களுக்கெல்லாம் அற்புதமான வருகை. அருகிருக்கும் ஊரிலிருந்து வந்த அழைப்புக்கெல்லாம் மரியாதை. காலை எழுந்ததும் கடைதிறப்பு, கல்யாணம், காதுகுத்தல், மதியம் சென்னாரெட்டி அரங்கிலே மீட்டிங், மாலை கேரள சமாஜத்தில் புத்தக வெளியீடு. அப்பப்பா வேந்தரே, உன்னை போல் இந்த வயதில் உழைப்பதற்கும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் இங்கே யாரே இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லி, வேலூரின் வைரமே, உன் புகழ் ஒளி பெறப்பட்டும் திக்கெட்டும் வாழ்க வளமுடன். உன் புகழ் வாழ்க வளமுடன். வேண்டுவன யாவும் தரும் எங்கள் ஜலகண்டேஸ்வரர் பெருமான் உனக்கு எல்லா நலங்களும் அருள வாழ்க பல்லாண்டு என்று வேந்தர் அவர்களே, உங்களுக்கு எங்கோ தூரத்தில் இருந்தாலும் கூட எங்கள் மீது அன்பு செலுத்துகின்ற உங்கள் உயர்ந்த உள்ளத்திற்கு நாங்கள் எங்கிருந்தாலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருப்போம். எங்கள் வாழ்த்துக்களையும் நீங்கள் அன்புடன் ஏற்க வேண்டும். இன்றைக்கு ஆன்மீக தொடர்பான 2 செய்திகள். கார்த்திகை மாதம் சோமவாரம். எங்கேயாவது சிவாலயங்களுக்கு சென்று தயவு செய்து இந்த சங்காபிஷேகம் நடந்தால் மறக்காமல் அதை தரிசனம் செய்யுங்கள். இன்னொன்று, இன்று சங்கட சதுர்த்தி, நமது சங்கடங்களை எல்லாம் அறுப்பதற்கு விநாயகப் பெருமான் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இன்று சங்கட சதுர்த்தியை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.